ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் நம்மை ஒருவர் ஒரு சந்தித்து கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, நாளை மறுநாள் நாளை மறுநாள் வருகின்ற சனிக்கிழமை இருபத்தி மூன்றாம் தேதி சேலம் பகுதியிலே அடியேன் கடந்து வருகிறேன். இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் நிமித்தம் நடத்தப்படுகிற திறப்பின் வாசல் உபவாச ஜபத்திலே காலை ஒன்பதரை மணிக்கு கலந்து கொள்கிறேன். தீவெட்டிப்பட்டி ஸ்டேட் பேங்க் மாடி மேலே இந்த கூட்டம் நடக்கிறது. தீவெட்டிப்பட்டி என்கிற ஒரு பகுதியிலே ஸ்டேட் பேங்க் மேல் மாடி, தருமபுரி மெயின் ரோடு, தீவெட்டிப்பட்டி அப்படின்னு சொல்லி அந்த முகவரி இருக்கிறது. அந்த முகவரியிலே நடத்தப்படுகிற திறப்பின் வாசல் உபவாச ஜபத்திலே நான் கலந்து கொள்கிறேன். அண்ணன் மோகன் சி அண்ணனுடைய ஊழியத்தில் நடக்கிற இந்த கூட்டமானது, இதில் நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்கிறேன். காலையிலே இந்த இடத்துல கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்துவிட்டு அடுத்தது மாலை ஐந்தரை மணிக்கு சீனிவாசா திருமண மண்டபம், கடையாம்பட்டி இளம்பிள்ளை என்கிற இடத்துல குடும்ப ஆசீர்வாத பிரார்த்தனை கூட்டம் நடக்கிறது. அதுலேயும் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக அடியனை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த முகவரியை நீங்கள் நோட்டீஸில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்யும்படியாக அந்த தருணத்தை வைத்திருக்கிறார். விடுதலையை கொடுக்கும்படியாக தேவ சமூகத்துக்குள்ளாக உங்களை கர்த்தர் நினைவு கூர்ந்தபடியினாலே இந்த அருமையான ஒரு அழைப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கடந்து வாங்க. பிரியா அநேக பிரியாசங்களுக்கு மத்தியில் இந்த கூட்டம் அருமையான அண்ணனுடைய டீம் உடன் ஊழியர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கடந்து வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நிச்சயம் ஒரு விடுதலையை கர்த்தர் கட்டளையிடுவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த நோட்டீஸில் ஃபோன் நம்பர் இருக்கிறது, தொடர்புக்கு உங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை சரியான வழியில் நடத்துவார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. சரி, இந்த நாளிலும் டெய்லி எனக்குரிய வார்த்தை எரேமியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். உன்னை நிச்சயமாகவே விடுவிப்பேன், நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை, நீ என்னை நம்பினபடினாலே உன் பிராணன் உன்னுடைய ஜீவன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளைப் போல இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அல்லேலூயா. பிரியமானவர்களை, கர்த்தர் என்ற நாளிலே உங்களை பார்த்து சொல்கிறார், நிச்சயமாகவே உன்னை நான் விடுவிப்பேன் என்று சொல்லி. இனி கர்த்தர் உன் வாழ்க்கையில எந்த பட்டயத்துக்கும் உன்னை ஒப்பு கொடுப்பது கிடையாது, நீ இரையாவது கிடையாது. அந்த விடுதலையும் கர்த்தர் உன் ஜீவனை பாதுகாக்கிறதையும் நீ நினைச்சினா உனக்கு உன்னுடைய ஜீவன் உன்னுடைய பிராணன் கொள்ளை பொருளை போல இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு விடுதலை இல்லாமல் இருக்கிறீர்களா? யார் நிமித்தம் விடுதலை இல்லாமல் இருக்கிறீங்க? எது நிமித்தம் விடுதலை இல்லாமல் இருக்கிறீங்க? என்ன காரணத்தினால நீங்கள் விடுதலை இல்லாமல் இருக்கிறீங்க? ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை விடுதலை ஆக்குவேன் என்று சொல்லி. பட்டயத்துக்கு நீங்கள் இரையாவதில்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ம் உங்களுக்கு விரோதமாக எழும்பு எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போகும் என்று சொல்லுகிறாரே. ஆகையால் இன்றைக்கு ஆண்டவர் உனக்கு கொடுத்த ஒரு கொள்ளை பொருள் என்னன்னா உன் பிராணனை காக்கும்படியாக. இன்றைக்கு மாத்திரமல்ல, உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய வருகை மட்டும் உன் ஜீவனை பாதுகாக்க ஆண்டவர் போதுமானவர். உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகையால் பயப்படாதிருங்கள், கர்த்தர் நிச்சயம் உங்களை விடுதலையாக்குவார். இன்னும் சரீரப்பிரகாரமான விடுதலை உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் பிரியமானவர்களே, நேரடியாக சேலம் மாவட்டத்திலே வருகிற இந்த தீவெட்டிப்பட்டி இளம்பிள்ளை இந்த பகுதிக்கு கடந்து வாங்க. கர்த்தர் நிச்சயமான விடுதலையும், அது எந்த மாதிரியான கட்டுகளுக்குள்ளாக நீங்கள் இருந்திருந்தாலும், நீ அதிலே அகப்பட்டு கொண்டு அவதிப்பட்டு கொண்டு அதில் சிக்குண்டு நீ காணப்பட்டிருந்தாலும் பயப்பட வேண்டாம். வாங்க, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய விடுதலையை கட்டளையிடுவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களை செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நாளில் உன்னை நிச்சயமாகவே சத்தியமாக உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, அந்த நிச்சயமான விடுதலையும் ஆண்டவரே எங்கள் மேல் எந்த விதமான ஆண்டவரை பொல்லாப்பும் ஆண்டவரே எந்த விதமான ஆயுதங்களும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் தொடாதபடிக்கு எங்களை பாதுகாப்பேன், என்னுடைய ஆண்டவரே பிராணனை பாதுகாத்துக் கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. எங்களுக்கு கொள்ளை பொருளாக அதை கொடுத்திருக்கிறீங்க. அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன் அப்பா. இதோ இதை பார்த்து கொண்டிருக்கிற ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒரு விடுதலையை கர்த்தர் இந்த நாளிலே கட்டளையிடும்படியாக செபிக்கிறேன். எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைப்பீராக, அற்புதத்தை கர்த்தர் செய்யுங்கப்பா. ஆண்டவரே, விசேஷமாக ஆண்டவரே விடுதலைக்காக காத்து கொண்டிருக்கிற மக்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாளை மறுநாள் நடக்கிற ஆண்டவரே அப்பா அந்த கூட்டங்களிலே ஆண்டவரே உபவாச கூட்டத்திலும் குடும்ப ஆசீர்வாத கூட்டத்திலையும் ஆண்டவரே பிள்ளைகள் கடந்து வந்து ஆண்டவரே உம்முடைய விடுதலையை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வீராக சுவாமி. நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விடுதலையோடு கூட கர்த்தர் நடத்துவீராக. இந்த நாளில் பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிற ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஒவ்வொரு ஊழியர்களும் ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக விடுதலையோடு கூட ஊழியத்தை நடத்தும்படியாக கர்த்தர் கிருபை செய், பாதுகாத்து வழி நடத்தும். இயேசுவின் ரத்தம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.